நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி Top 24 செய்திகளுடன். ஏறாவூரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் உள்ள குழந்தைகளுக்கு இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர சுழற்பந்து வீரர் மகேஷ் தீக்ஷனவின் 2 லட்சம் ரூபாவில் நிதி உதவியுடன் ஏறாவூர் யங் ஹீரோ விளையாட்டுக் கழகம் 100 பொதிகளை வழங்கி வைத்துள்ளது. ஏறாவூரில் நிலவிய சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் நிலைப்பாட்டினை அறிந்து இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர சுழற்பந்து வீரர் மகேஷ் தீக்ஷனவிடம் ஏறாவூர் யங் ஹீரோ விளையாட்டுக் கழகத்தின் சிரேஷ்ட உறுப்பினரும் இலங்கை போலீஸ் அணி மற்றும் பேஷ்பால் விளையாட்டு வீரருமான நஜிபுல்லா சமூக வலைதளத்தின் ஊடாக விடுக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு அமைய மகேஷ் தீக்ஷனவின் 2 லட்சம் நிதியுதவியை வழங்கி வைத்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வந்த கடும் மழை மற்றும் அதனால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட 812 குடும்பங்களைச் சேர்ந்த 2681 நபர்கள் ஞாயிற்றுக்கிழமை வரை 28 நலன்புரி நிலையங்களில் வசித்து வருவதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் 23ஆம் தேதி முதல் சனிக்கிழமை வரை மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட கடும் மழை மற்றும் அதனால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக மாவட்டத்தின் 5 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் 19,811 குடும்பங்களைச் சேர்ந்த 68,334 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் கடுமையாக பாதிக்கப்பட்ட 10,263 நபர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் 69 நலன்புரி நிலையங்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பில் இறால் வளர்ப்பு பண்ணைகளில் இருந்து சுமார் 30 கோடி ரூபாய் பெறுமதியான 10 லட்சம் இறால்கள் வெள்ளத்தினால் மட்டக்களப்பு வாவிக்குள் அடித்து செல்லப்பட்டுள்ளதால் பண்ணையாளர்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். எனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் நஷ்ட ஈடு வழங்குமாறு இறால் வளர்ப்பு பண்ணையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பல வரையில்லாத அளவுக்கு தண்ணி இருந்தது இந்த ஏரியாவில். பாம் ஏரியாவெல்லாம் சரியான தண்ணி அந்த அளவுக்கு தான் இருந்தது. 25 26லாம் சரியான வெள்ளம். எங்களுக்கு ஒரு 75 நாள் இருக்குது. 75 நாளில் இப்போ வந்து இன்னொரு 5 நாள் 3 மாதமாக முன்னாடி பிடிக்கிற பருவத்தில் இருந்து இப்போ 26 25 வந்து வெள்ளத்தால் முழுதும் அடித்து பரவி உடைச்சி எல்லார வண்டியும் டால் எல்லாம் போயிட்டு. அப்போ ஆனபடியாக இது ஒரு ஏற்றுமதி பொருள். ஆனபடியாக இது அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல நஷ்ட ஈட்டை தந்து எங்களை திருப்பி இந்த தொழிலை ஏற்றுமதி தொழிலை செய்யக்கூடிய அளவுக்கு எங்களோட அரசாங்கம் வந்து ஒரு நல்ல நிலைக்கு எங்களையும் பாமசையெல்லாம் கொண்டு வரதுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். இது வந்து எல்லாம் பேங்க்கில் அது இல்லை நகையெல்லாம் ஈடு வச்சு அடுத்தது பேங்க் லோன் எடுத்து மறு அடுத்தது வந்து பீட் கம்பெனிலாம் கிட்டத்தட்ட நாங்கள் கடனாக தான் இதை எடுத்து நாங்கள் இதை செய்கிறோம். அப்போ இது வந்து ஏற்றுமதியாக நாங்கள் செய்ய போகக்குள்ள இது நடந்தது. ஆனபடியாக இது இப்போ எங்களுக்கு இப்போதைக்கு ஒரு வருமானத்தை நம்பி இதைத்தான் நம்பி நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இப்போதைக்கு அது ஒரு இதுவும் எடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. எந்த வீடுகள் எல்லாம் நாங்கள் என்னென்று இருக்கிற இப்போ எங்களுக்கும் பேங்க்கெல்லாம் லோனும் அது இதுவும் இருக்குது. நாங்கள் இப்போ நகைகள் ஒன்றுமே எடுக்க இல்லாத அளவுக்கு இருக்கிறோம். நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட இந்த குளத்துக்கு இப்போதைக்கு ஒரு 75 லட்சம் ரூபாய் எனக்கு முதலீடாக இப்போதைக்கு இந்த வரைக்கும் போயிருக்குது. இப்போதைக்கு அது இப்போ 75 லட்சம் ரூபாயில இப்போ ஒரு 10 லட்சமும் எடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. முழு பேரையும் அப்படி தான் போயிருக்கு. அந்த பொண்டு எங்கட பொண்டும் அப்படி தான் போயிருக்கு.
மன்னாருக்கு நேற்றைய தினம் விஜயம் மேற்கொண்ட மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டுள்ள நலன்புரி நிலையங்களுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இதன் போது மகளிர் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மன்னார் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர், மன்னார் பிரதேச செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது எழுத்தூர் பாடசாலை, செல்வநகர் ஆலய மண்டபம் போன்ற இடங்களில் தங்கியிருந்த மக்களையும் குறிப்பாக பெண்கள் மற்றும் சிறுவர்களை பார்வையிட்டு அவர்களுக்கு உலர் உணவு பொதியையும் வழங்கி வைத்துள்ளார்.
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குடும்ப தலைவிகளை இதில் கூப்பிடுவோம். அப்ப டக்குன்னு பேரை சொல்லி சொல்லுங்க.
உங்களுக்கு தேவையான பொருட்களை வழங்குவதற்காக ஜைகா, சாக், UNFPA அனுசரணையோடு அந்த பொருட்களை இங்கே கொண்டு வந்து உங்களிடம் தற்பொழுது கையளிக்க இருக்கின்றார்கள். அதற்கு முன்னதாக எங்களுடைய கௌரவ அமைச்சர் சரோஜா சாவித்ரி மேடம் அவர்களை சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
வடமாகாணத்தில் முதலீட்டாளர்கள் மன்றத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் எதிர்வரும் காலத்தில் மேற்கொள்ளப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் யாழ் வணிகர் கழக பிரதிநிதிகளிடம் தெரிவித்துள்ளார். யாழ் வணிகர் கழகம் தலைவர் ஜெயசேகரன் தலைமையிலான குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் வெள்ளிக்கிழமை மாலை சந்தித்து கலந்துரையாடினர். யாழ் நகரில் அமைத்துள்ள புதிய சந்தை கட்டட தொகுதியில் மிக நீண்ட காலமாக பயன்பாடில்லாது இருக்கும் தளத்தை சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு வாடகை அடிப்படையில் வழங்குவதன் ஊடாக அவர்களுக்கு நிரந்தர சந்தை வாய்ப்பை ஏற்படுத்த முடியும் என வணிகர்கள பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். யாழ் மாநகர சபையுடன் ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் மாவட்ட வெள்ள நிவாரணம் தொடர்பில் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் பிரதீபனின் ஊடக சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே கடந்த நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரையான நாட்களிலே 697.4 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 24 மணித்தியாலத்திலே 253 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றது. உண்மையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அது ஒரு பாரிய அளவாக காணப்படுகின்றது. இந்த நிலையிலே எங்களுடைய மாவட்டத்திலே 21,980 குடும்பங்களைச் சேர்ந்த 73,693 பேர் வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 29ஆம் தேதி நவம்பர் மாதம் 82 பாதுகாப்பு நிலையங்களிலே 2163 குடும்பங்களைச் சேர்ந்த 7417 பேர் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி 26 பாதுகாப்பு நிலையங்களிலே 695 குடும்பங்களைச் சேர்ந்த 2393 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது இந்த மழை வீழ்ச்சியினுடைய அளவு அல்லது மழையினுடைய தன்மை குறைவடைந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே பல பொதுமக்களும் தங்களுடைய வீடுகளுக்கு மீள திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் தற்போது பல இடங்களிலே இந்த வெள்ள நீரோட்டம் இயல்பாக காண முடியாத காரணத்தினாலே பல இடங்கள் இன்றும் வெள்ளமாக நிரம்பி இருக்கின்றது. அந்த இடங்களைச் சேர்ந்த மக்கள் தொடர்ந்தும் தங்களுடைய இந்த பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவருக்குரிய சமைத்த உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சில பிரதேச செயலாளர் பிரிவிலே அரசாங்க நிதி ஒதுக்கீட்டின் மூலம் இந்த சமைத்த உணவு வழங்கப்படாமை அவதானிக்கப்பட்டது. குறிப்பாக சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவிலே அந்த நிலைமை காணப்படாத தன்மை என்று என்னால் நேரடியாக அவதானிக்கப்பட்டு உடனடியாகவே அந்த மக்களுக்கு தேவை ஏற்படுகின்ற காலப்பகுதிக்கு 3 நாட்கள் அல்லது மேலதிகமாக தேவைப்படும் பட்சத்திலே அவர்களுக்கு உடனடியாக அரச நிதி மூலம் சமைத்த உணவை வழங்கக்கூடிய அறிவுறுத்தல் பிரதேச செயலாளருக்கு என்னால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை விட சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவிலே உப்புக்கேணி என்ற பிரதேசத்திலே நீர் வழிந்தோட முடியாமல் 50 குடும்பங்கள் தங்களுடைய உறவினர் நண்பர்களுடைய வீடுகளிலே தங்கியிருக்கின்றார்கள். அதற்கு நீர் உடனடியாக வெளியேறக்கூடிய சாத்தியப்பாடு எதுவும் இல்லாத காரணத்தினாலே நீர் இறைக்கும் இயந்திரங்கள் மூலம் அந்த நீரை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்பட்டது. அதே போல் பல வேறுபட்ட முறைப்பாடுகளும் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த வெள்ளம் வடிந்தோட முடியாத நிலைமை காணப்படும் பட்சத்திலே தொடர்ந்தும் எங்களால் அதுக்குரிய பொருத்தமான பொறிமுறை மூலம் அந்த வெள்ளம் அகற்றப்பட இருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக நான் நினைக்கின்றேன், இந்த வெள்ளம் தொடர்பாக இனிவரும் காலங்களிலே இவ்வாறான ஒரு வெள்ள நிலவரம் ஏற்படும் பட்சத்திலே நாங்கள் அதற்கு முன்கூட்டியே இந்த வடிகால் அமைப்பு முறைகளை சரியான முறையிலே பேணிக்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அதுக்கு அனைத்து திணைக்களங்களுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து நிற்கின்றோம். எதிர்வரும் காலங்களிலே அல்லது எதிர்வரும் வாரத்திலே நாங்கள் இந்த பிரதேச செயலாளர் பிரிவு ரீதியாக விவரங்களை திரட்டி எந்தெந்த இடங்களிலே அல்லது எந்தெந்த பிரதேசங்களிலே இந்த வெள்ளம் வழிந்தோடுவதற்குரிய பொருத்தமான பொறிமுறை இல்லை என்பதை நாங்கள் கண்டறிந்து அதனுக்கு தீர்வாக அது சம்பந்தமாக அனைத்து தினங்களையும் ஒருங்கிணைத்த ஒரு நேரடியாக அந்த பிரதேசத்திற்கு விஜயம் செய்து அல்லது நேரடியாக அந்த பிரதேச களத்திலே சென்று என்னென்ன விடயங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பது தொடர்பான ஒரு முழுமையான விவரத்தை பெற்று அதன் அமைச்சின் மூலம் அதற்குரிய நிதி ஒதுக்கீட்டை பெற்று அதற்குரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே அனைத்து திணைக்களங்களும் அந்த உதவி எங்களால் கோரப்பட இருக்கின்றது.
வெள்ள அனர்த்தம் காரணமாக வட்டுக்கோட்டை இந்து கல்லூரியில் 5 குடும்பங்களைச் சேர்ந்த 20 அங்கத்தவர்கள் இடம்பெயர்ந்து தங்கியுள்ளனர். இவர்கள் சங்கானி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட J57 கிராம சேவகர் பிரிவில் வசிப்பவர்கள். தமது வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளதாகவும் வீட்டை சுற்றி பாம்புகள் உள்ளதாகவும் கூறுகின்ற அவர்கள் இவற்றையெல்லாம் சீர் செய்து வழங்கினால் மட்டுமே தங்களால் வீடுகளுக்கு செல்ல முடியும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட சிகரெட்டுகளுடன் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் சனிக்கிழமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் முகாம் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பேரில் போலீஸ் விசேட அதிரடி படையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெள்ளவ பிரதேசத்தைச் சேர்ந்த 36 வயதுடையவராவார். சந்தேக நபரிடமிருந்து 1400 சட்டவிரோத சிகரெட்டுகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து முச்சக்கர வண்டியுடன் சந்தேக நபரை வெள்ளவ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா ஓமந்தை சேமமாடு பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் பலியாகியுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை மாலை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் மாடுகளை சாய்த்து கொண்டு வந்த குடும்பஸ்தர் மீது குழு ஒன்று வாளால் வெட்டியுள்ளது. இதனால் படுகாயமடைந்த அவர் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவர் ஏற்கனவே இறந்துள்ளதாக வைத்தியசாலையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் நாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த செல்வ நிரோயன் வயது 46 என்ற 2 பிள்ளைகளின் தந்தையே பலியாகியுள்ளார். சம்பவம் தொடர்பாக ஓமந்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கல்முனை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் சனிக்கிழமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையின் கல்முனை முகாமைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு ஒன்று மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பொல்ககவெல பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவராவார். சந்தேக நபரிடமிருந்து 5 கிராம் 340 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெரிய நீலாவணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொத்மலை வெதமுல புதிய பிரிவில் மரக்கறி செய்கை வயலில் அமைக்கப்பட்டிருந்த சூரிய மின் கேபிளில் சிக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கொத்மலை போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த தோட்டத்தில் வசித்து வந்த தங்கவேல் கிருஷ்ணகுமார் என்ற 67 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இத்தோட்டத்தின் மரக்கறி வயல்களில் பயிரிடப்பட்ட மரக்கறிகளை வன விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக சோலார் பேனல் மூலம் இழுக்கப்பட்ட மின் கேபிளில் சிக்கி குறித்த நபர் உயிரிழந்திருக்கலாம் என மரணம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் கொத்மலை போலீசார் சந்தேகித்துள்ளனர். கடந்த காலங்களில் ஜப்பான் அரசாங்கத்தினால் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிக்குமாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு தேவையான பூரண ஒத்துழைப்பை எதிர்க்கட்சியிலிருந்து கொண்டு தாம் வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஜப்பானிய தூதுவர் இசோமடா ஆகியோருக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையில் நீண்ட காலமாக இருந்து வரும் ராஜதந்திர உறவை தொடர்ந்தும் பேணுமாறும் அதற்கு தாம் முழுமையான பங்களிப்பை வழங்குவதாகவும் எதிர்க்கட்சி தலைவர் ஜப்பானிய தூதுவரிடம் தெரிவித்துள்ளார். கொழும்பு நோக்கி சென்ற மகிழுந்து ஒன்று தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் நேற்று பிற்பகல் தீப்பிடித்து எரிந்துள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக குறித்த மகிழுந்து தீப்பிடித்து எரிந்ததாக கூறப்படுகிறது. குறித்த மகிழுந்தின் தீயை கட்டுப்படுத்த தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் உள்ள தீயணைப்பு பிரிவினர் நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில் தேங்காய் மற்றும் அரிசியின் விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். அதே நேரம் கட்டுப்பாட்டு விலையை மீறியும் அரிசி விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த நிலையில் அரிசி தட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு 70,000 மெட்ரிக் டன் நாட்டு அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்திருந்தது. அதற்கமைய அதற்கான விலைமனு கோரல் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் சந்தையில் தேங்காயின் விலை அதிகரித்துள்ளது. பல பகுதிகளில் தேங்காய் ஒன்று 200 ரூபாவுக்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் குறிப்பிடுகின்றனர். இதேவேளை கடந்த சில நாட்களாக நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பொருளாதார மத்திய நிலையங்களில் மரக்கறிகளின் விலையும் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
WhatsApp கணக்குகளை ஊடுருவி மேற்கொள்ளப்படும் நிதி மோசடிகள் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதால் மூன்றாம் தரப்பினருக்கு அவர்களின் தொலைபேசி இலக்கங்களில் பெறப்பட்ட ரகசிய குறியீட்டை வழங்க வேண்டாம் என இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஹேக்கர்கள் WhatsApp குழுக்களில் இணைந்து பயனர்களின் கணக்குகளை கண்காணிப்பதாகவும் WhatsApp கணக்குகளை ஹேக் செய்து பின்னர் கடன் கேட்டு ஹேக் செய்யப்பட்ட தொலைபேசியில் உள்ள ஏனைய தொலைபேசி எண்களுக்கு அவசர செய்திகளை அனுப்புவதாகவும் இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமனபுல தெரிவித்துள்ளார். கடும் மழையினால் பாதிக்கப்பட்டுள்ள மீனவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கடத்தொழில் நீரியல் வள பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையினால் பொத்துவில் மீனவ மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து ஆராய சென்ற போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டதாக கைதான இளைஞரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்ட இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் பதில் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் குறித்த இளைஞரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட குறித்த இளைஞன் சார்பில் சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஷ் வழக்கில் ஆஜராகியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடந்த 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் 697.4 மில்லிமீட்டர் மழை கிடைக்கப்பெற்றுள்ளது எனவும் அதனால் 21,987 குடும்பங்களைச் சேர்ந்த 73,693 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் யாழ் மாவட்ட செயலர் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் எஞ்சியுள்ள தேசிய பட்டியல் ஆசனத்துக்கு முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. அதேவேளை ரவி கருணாநாயக்க விவகாரம் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை இவ்வாரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட உள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் அளவுக்கு அதிகமாக சிறப்புரிமைகளை அனுபவித்து வருவதாக தேர்தல் மேடைகளில் பிரச்சாரங்களை மேற்கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் எம்பிக்களில் பெருமளவானோர் இன்று உத்தியோகபூர்வ இல்லங்களுக்கு விண்ணப்பித்திருக்கின்றனர். தமக்கான வாக்குகளை அதிகரித்துக் கொள்வதற்காக தேசிய மக்கள் சக்தி மக்களை ஏமாற்றியிருக்கிறது என்பது தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.